வணக்கம். என் பேர் நந்து கிஷோர், வத்தலகுண்டு, திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து வரேன். ஆனந்த வாழ்வு பல நாள் வரணும்னு ஆசை. ஆனால் அதுக்கு முன்னாடி உபதேசம் வாங்கலான்ட்டு வாங்கிட்டேன். உபதேசம் பயிற்சி தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன். 40 நாள் கோர்ஸ் போக முடியாத சுச்சுவேஷன் இருந்தாலும் நம்மளுக்கு 40 நாள் நம்ம எங்கே இருந்தாலும் 40 தானேன்னு சொல்லி நான் வந்து ஐயாவை மனசில் நினச்சிக்கிட்டு 40 நாள் நானே பயிற்சி தனியாகவே பண்ணிட்டேன் ஐயாவோட வழிமுறைப்படி. நெற்றிக்கண் துடிப்பு வந்துச்சு. அதை என்னால் உணர முடிஞ்சது. அதுக்கப்புறம் நடக்கிற செயல்கள் எல்லாமே வித்தியாசமாக இருந்துச்சு. முதல்ல நடந்த மாதிரியான முடிவுகள் நான் எடுக்க முடியல. லைக் இப்போ நான் எடுக்கிற முடிவு ரொம்ப நிறைவான முடிவாக இருந்துச்சு. எனக்கு நான் நிறைவான முடிவு. ஆனந்த வாழ்வு கோர்ஸ் வந்து என்னதான் ஒன்று இருந்தாலும் ஒரு புரிதல், ஒரு புரிதல் சரியான கல்வின்னு சொல்லுவேன். இதுதான் சரியான கல்வி. எங்கேயும் எங்கே ஸ்கூல் காலேஜ்னு எங்கே போனாலுமே இந்த கல்வியை வந்து யாரும் பெற்றதில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எங்களுக்கு பெரியவங்கன்னு சொல்லி நிறைய பேர் நம்மளுக்கு ஒரு சில புத்திமதிகளும் கல்வியும் இப்படி தான் பண்ணணும்னு சொல்லி வழிமுறைகளும் சொல்லித்தராங்க. அதை தான் நம்ம நம்பிட்டு எல்லாரும் பண்ணிகிட்ருக்கோம். நானும் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் எப்படி பண்ணாலும் அதை ஒத்துக்கக்கூடிய மனநிலை வர மாட்டேங்குது. ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் கேள்வி கேட்குற சுதந்திரமும் அதுக்கான பதிலும் கிடைக்கல. இது ரெண்டுமே நடந்ததுனால ஐயாவை பார்த்ததுக்கப்புறம் இவர்கிட்ட அந்த கேள்விக்கு பதில் இருக்கணுன்ற ஒரு நம்பிக்கை. அதனால அந்த ஐயா கிட்ட வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும்னு சொல்லி தான் உள்ளே வந்தது. கண்டிப்பாக அந்த உங்களுக்கு எந்த கேள்வி இருந்தாலும் அந்த பதில் கிடைக்கும் இந்த இடத்துல. ஏன்னா அது உண்மையோடு இருக்கணும். உண்மையை கலந்த போய் தான் அதிகமாக இருக்கும் வெளியில். இங்கே வெறும் உண்மை தான். அதை நான் உணர்ந்திருக்கேன். இந்த வாய்ப்பு எனக்கு இந்த ஜென்மத்திலையும் இப்போ இந்த பிறவிலே கிடைச்சதுக்கு ரொம்ப புண்ணியம்தான் ஆக்சுவலாக அப்படின்னு நம்புகிறேன். இந்த பயிற்சியை தொடர்ந்து கண்டிப்பாக செய்வேன். அது இந்த எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சேன் மெயினாக. இதனால் எனக்கு மட்டும் பயனான்னு பார்த்தா இல்லை, நம்ம சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்குமே இதோட பயன் தெரியும். ஏன்னா நம்மளை பார்க்கும் போது ஒரு 4 பேர் சந்தோஷமாக இருப்பாங்க. நம்ம செயலை வச்சு 4 பேர் வந்து நம்ம பழகுறவங்க எல்லாருக்கும் அந்த சந்தோஷத்தை நம்ம கொடுக்க முடியும். அந்த நம்பிக்கையில் தான் இதை எடுத்து எடுத்து பண்ணுறேன் இப்போது. ரொம்ப நல்லா இருக்குது. இன்றைக்கி இந்த வகுப்பு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாம் அங்கங்கே ஒரு கேள்வியாக ஒரு அதுக்கான நேரம் ஒதுக்கி கேட்கணும், அதை புரிஞ்சுக்கணும்னு இருந்துச்சு. மொத்தமாக ஒரே இடத்துல எல்லா கேள்விக்கும் அந்த இப்போ பயிற்சி செய்யும் போது ரொம்ப தெளிவோடு செய்யலாம். நன்றி.
வணக்கம் ஐயா. என் பேர் ராஜேஷ். சென்னை பல்லாவரத்துலேருந்து வரேன். ஃபஸ்ட்டு எனக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா ஐயா கிட்ட தான் யூடியூப்லேயே பார்த்துட்டு இருந்தது தான். ஃபஸ்ட்டு என்னோட அண்ணன் தான் ரெஃபர் பண்ணார். பாருடா என்னன்ட்டு பாரு, பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தது அவர்கிட்ட எனக்கு பிடிச்சது ஒன்றே ஒன்று, மக்களாக பிறந்தது எல்லாரும் கொண்டாட்டமாக இருக்கணும், அதுதான் ஃபஸ்ட்டு. எனக்கு அந்த ஒரு லைன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது வரைக்கும் நான் பார்த்தது யாருமே அந்த மாதிரி யாரும் சொன்னதில்லை. நீங்கள் இங்கே பிறந்ததே கொண்டாட்டமாக இருக்கிறதுக்காக தான். சரி ஓகே, சரி போக போக ஒரு ஒரு கிளாஸாக போய் பார்க்க ஆரம்பிச்சதுல ஆனந்த வாழ்வு, நிமிர்ந்து நில்லு, ஊக்கமது கைவிடல், பார்த்து பழகு, இப்படி ஒரு 5 வகுப்புகள் வச்சுருக்காங்க ஐயா. ஃபஸ்ட்டு ஆனந்த வாழ்வு இன்னைக்கு தான் வந்திருக்கேன். இதில் நான் கற்றுக்கினது என்னென்னா, நீங்கள் யார் ஃபஸ்ட்டு, அதுக்கு ஒரு ஒரு இது சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் துன்பம்னா என்ன, நம்ம நினச்சிட்டு இருக்கோம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு கேட்டகரியில் அதை வச்சு நம்ம சஃபர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ துன்பம்னா ஒன்றும் கிடையாது. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, அதுக்கு நீங்கள் எப்படி ஃபஸ்ட்டு அவர் சொன்னது ஒரு 5-6 பாயிண்ட்ஸ் இருக்காது. அதில் பேசிக்காக என்ன சொன்னார்னா அறியாமை. ஸோ நம்ம அதை எப்படி கையாளணும், இது நடக்குது இங்கே ஒன்றுமே நீங்கள் நம்ம எல்லாரும் நினச்சிட்டு ஒரு துன்பத்தில் ஏதோ ஒரு சர்க்கிள் மாதிரி ஏதோ ஒன்று மாட்டிக்கிட்டு அது கிடையாது, அதுக்கு மேலே இருக்குது, அது கடவுள் ஒன்று இருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே ஒரு செட் ஆஃப் வகுப்பு இருக்குது ஐயா கிட்ட, அதை நம்ம ஃபாலோ பண்ணால் நம்ம கடவுள் அடையலான்றாங்க. அதை நான் கண்டிப்பாக ஐயா கிட்ட ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த கோர்ஸ் என்னென்னு பார்த்துட்டு கண்டிப்பாக அதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். Thanks.
வணக்கம், என் பேர் முகேஷ். நான் சொந்த ஊர் வந்து சிதம்பரம். இப்போ சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். தேவையில்லாத எந்தெந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது யூடியூப்பில் சாதாரண ஐயா வீடியோ உங்கள் வீடியோ பார்த்தேன். எல்லோரும் ஒரு ஒரு விஷயத்த சொல்லிவிட்டு அது நம்ம சரிதானே தப்பு தானே சரியாமல் ஏதோ ஒன்று காதில் வாங்கிட்டு அப்படியே விட்டுருவோம். அது நம்ம சரிதானான்னு கேட்காம அதையும் வேற சரின்னு நினச்சின்னு அதே போல் காலத்தை ஓட்டின்னு இருப்போம். சரி இதான் போல் சரி அப்படின்னு யார்ட்டையும் கேள்வி கேட்குறதும் இல்லை, கேள்வி என்கிட்ட வந்து கேளுங்கன்னு யாரும் சொன்னது கிடையாது. ஆனால் உங்ககிட்ட வந்தப்போ கேட்குற மொதல் வார்த்தையே சரியா தப்போ என்கிட்ட கேளுடா அப்படின்னு. அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு மனுஷன் சரிதானா தப்பு தானா அப்படின்னு நம்மளுக்கு புரிய வைக்கணுன்றதுக்கு உனக்கு என்ன கொஸ்டின் இருக்கோ கேளு, உனக்கு தோன்ற மாதிரிலாம் கேளு, நீ என்ன கேள்வி கேட்டாலும் உன்கிட்ட கொடுக்கறதுக்கான பதில் என்கிட்ட இருக்கு அப்படின்னு நீங்கள் எல்லா வார்த்தைக்கும் அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. அப்போ வந்து உங்ககிட்ட என்னமோ ஒன்று இருக்குது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தினால தான் இங்கே வர ஆரம்பித்தேன். இன்னைக்கு இந்த கிளாஸ் மூலிமா இப்படிலாம் ஒரு விஷயம் இருக்குது போல், இத்தனை நாள் அதை நம்ம இப்படிலாம் ஒன்று இருக்குது போல் அப்படின்னு நம்ம அதை தெரியாமலே இருந்திருக்கோம். இப்போ இதுக்கப்புறம் தெரிஞ்சிருக்கோம் இதில் என்ன இருக்குது போல் அப்படின்ற ஒரு ஆர்வமும் இருக்குது. அதில் நம்ம உடம்புக்குள்ளேயும் இன்னும் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அந்த விஷயத்தை நம்ம அடையணும்னு ஒரு ஆசையும் வருது. அந்த ஆசையை அடையணும் அப்படின்னு தோண ஆரம்பிச்சுது. திரும்பி தொடர்ந்து உங்ககிட்ட வரணும்னு ஒரு எண்ணமும் இருக்குது. தொடர்ந்து கண்டிப்பாக வருவேன். அந்த ஆசையை கண்டிப்பாக சந்தோஷமாக தீர்த்துப்பேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக. ரொம்ப நன்றி.
சுரேஷ், துரைப்பாக்கத்துலேருந்து வரேன் சார் நான். சரி, இதான் என்னோட முதல் கிளாஸ் இங்கே ஆனந்த வாழ்வுன்றது. ஸோ இங்கே வந்த முடியாது தெரியுது. அதாவது பேசிக்காக வந்து லைஃப் வந்து எப்படி இருக்குது அப்படின்றது வந்து இப்போ நான் எப்படி இருக்கேன் அப்படின்றது இப்போ என்னால் உணர முடியுது. ஸோ இவ்வளோ நாள் வந்து நான் கரெக்டுன்னு நினச்சது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வருது இங்கே வந்த பிறகு. ஸோ அப்போ வந்து இப்போ இது வந்து என்ன பழக்க, அந்த பழக்க முறைகள் வந்து அந்த மாதிரி நம்மளை வந்து கொண்டு வந்துட்டாங்க இது வரைக்கும். பட் வந்து இப்போ இந்த கிளாஸ் அட்டன் பண்ண ஒரு தெளிவு இருக்குது எனக்கு, ஓகேங்களா? நான் யாருன்றது ஒரு தெளிவு இருக்குது. ஸோ நம்ம எப்படி எப்படி இந்த பிரபஞ்சத்துக்கு நம்மளை வந்து மற்றவங்களுக்காக உதவணுன்றதும் ஒரு ஹெல்ப் இருக்குது. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு திங்கிங்கில் இந்த இந்த அந்த ஆனந்த வாழ்வுன்றது வந்து கன்க்ளூட் பண்ணுறது எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது இதுல.
வணக்கம் ஐயா. என் பேர் கார்த்திக்கு. நான் சென்னை பொழிச்சூர்லேருந்து வரேன். இதான் ஃபஸ்ட் டைம் ஆனந்த வாழ்வு அட்டன் பண்ணுறது. ஐயா கிட்ட உபதேசம் வாங்கிட்டேன். 1.5 இயராக பண்ணிகிட்ருக்கேன் பயிற்சி. இப்போ நல்லா புரியுது எனக்கு. நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், துன்பம் ஏன் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், கடவுள்லாம் எப்படி இருப்பாங்க, எப்படி உணரணும்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஐயா சொன்னது மூலிமா எனக்கு நிறையா புரிதல் வந்திருக்கு வாழ்க்கையை பற்றி. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன்.
வணக்கம், என் பேர் பிரவீன், ஈரோட்லேருந்து வரேன். நான் ஆனந்த வாழ்வு இன்னைக்கு அட்டன் பண்ண வந்திருக்கேன். நான் இங்கே வந்தேன்னா ஒரு விடை தெரிஞ்சுக்கலாம், எல்லாத்துக்கும் ஒரு விடை, அதாவது கடவுள் ஒன்றுன்னு இங்கே வந்து புரிஞ்சுக்கலாம். ஆனந்த வாழ்வு வந்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கலாம். ஐயா பாட்டு பாட வைக்கிறாரு, டான்ஸ் ஆட வச்சு கொண்டாட்டமாக ஆக்க வைப்பார். வாங்க, எல்லோரும் சந்தோஷமாக இருக்கலாம்.
என் பேர் பான்ஸ் மேரி, நாங்குநேரி, இளையார்குளம் தான். ஆமாம், இளையார்குளம் ஒரு கிராமம். இதுதான் ஃபஸ்ட் டைம் ஆனந்த வாழ்வுக்கு வந்திருக்கேன். என் கணவர் பண்ணியிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனால் அதை வந்து ஈடுபட்டதில்லை. இங்கே வந்து வந்தனால கொஞ்சம் கொஞ்சம் புரியுது. எனக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் புரியுது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தெளிவாக வந்தால் கொஞ்சம் புரியும் நான் நினைக்கிறேன். அவ்வளோதான் பேச முடியும்.
என் பேர் வரதராஜுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேங்க. இங்கே வந்து நிறைய இங்கே கற்றுக்கிற விஷயம்லாம் தப்பாக கற்றுக்கிட்டு இருக்கிறோங்கிறது புரிஞ்சுதுங்க. கேட்ட தகவலை நிறையா தவறாலாம் நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது புரிஞ்சுது. இனிமேல் வந்து நமக்குள்ளே கேள்வி கேட்டு நம்ம எது சரி தவறுன்னு அதை நம்ம தெளிவுபடுத்திக்கணுங்கிறது புரிஞ்சுது.
என் பேர் மகேஷ்குமார். என் ஊர் வந்து சென்னை. நான் வந்து பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா, எப்படி சொல்கிறது, நான் வந்து எனக்குள்ளே வந்து நிறைய தேடுதல் கேள்விகள்லாம் இருந்தது.
அந்த தேடுதல் கேள்வி எல்லாம் பார்த்தீங்கன்னா, எப்படி சொல்கிறதுனா, கேள்வி வந்து யார்கிட்ட கேட்கறது, எப்படி தெரிஞ்சுக்கிறது எனக்கு தெரியல ஃபஸ்ட்டு. அந்த கேள்விக்கான பதில் வந்து விடை வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி எனக்கு ஒரு நல்ல விஷயம், ஒரு விஷயம் எனக்கு வந்து தெரிஞ்சது என்னன்னா, நம்மலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொர்க்கத்தில் வாழணும். ஆனால் நம்மலாம் வந்து பார்த்தீங்கன்னா நரகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். அதுக்கான கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கான கேள்வி தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தேடிட்டு இருக்கேன். ஐயா வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொன்னார் ஸ்டார்டிங்லேயே. நான் ஐயா கிட்ட எப்பவுமே ஸ்டார்டிங்லேயே ஒரு விஷயம் கேட்டேன், நீங்கள் யாருன்னு கேட்டேன். ஐயா வந்து அதே பதில் தான் சொன்னார். நான் வந்து கடவுள் தெரிஞ்ச மனிதன் சொன்னார். கடவுள் யார் என்ற கேள்வி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மனுஷங்குள்ளேயும் வர வேணும் ஃபஸ்ட்டு. எனக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு நிறைய விதமான கேள்விகள்லாம் இருந்தது. அந்த கேள்விக்கான விடை வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்ட தெரிஞ்சுக்கிறது, எப்படி போகிறது, எந்த வழியில் போகணும், எந்த வழியில் வரணுன்றது வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. ஐயா ஸ்டார்டிங்காக ஒரு விஷயம் சொன்னார். ஐயா ஒரு பெரிய விஷயம் என்னதுன்னா, நான் யார், அந்த கேள்வி மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே வந்து வேணும். என்லைட்டன்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. என்லைட்டன்மெண்ட்னா என்னதுன்னா, நம்மளோட ஆன்மாவோட நம்ம வந்து ஒன்று சேரணும். அதுதான் வந்து நம்மளோட அல்டிமேட் எய்மே. ஐயா வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து சொன்னார். என்னன்னா, ஒரு கேள்வி வந்து முக்கியமாக வந்து புரிய வச்சார். அது என்னன்னா, நான் யார், நான் யாருன்ற கேள்வி வந்து மட்டும் வந்துடுச்சுன்னா, ஒரு மனுஷங்குள்ள வந்து வந்துடுச்சுன்னா, அந்த கேள்விக்கான விடை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றதுன்னா, அது அவன் வந்து வேற லெவலில் எங்கேயோ போயிட்டான்னு அர்த்தம். அந்த கேள்வி வராத வரைக்கும் நம்மளாம் வந்து முட்டாளாக தான் வாழ்ந்துட்டு இருப்போம். அது இந்த கிளாஸில் வந்து என்னால் வந்து பார்த்தீங்கன்னா உணர முடிஞ்சுது. நான் வந்து எப்படி சொல்கிறதுனா, எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு வந்து இது என்ன, யார், ஐயாவை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. நான் வந்து எப்படி இருப்பார், ஏது இருப்பாருன்னு தெரியாது. ஆனால் ஸ்டார்டிங்கில் ஒரு கேள்வி வந்து என்னை கேட்க வச்சார், நான் யார். அந்த கேள்வி மட்டும் வந்து எல்லா மனுஷனுக்குள்ளேயும் வரணும். அந்த மனுஷன் அந்த கேள்வி மட்டும் வந்துடுச்சுன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா சொர்க்கத்தை அடைவான். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் உணர்ந்தது. நன்றி.
என் பேர் சதீஷ்குமார். நான் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடிலேருந்து வரேன். இதுக்கு முன்னாடி நான் கொரோனா காலகட்டத்தில் ஆனந்த வகுப்பு ஆன்லைனில் அட்டன் பண்ணேன். இருந்தாலும் நேரடியாக அட்டன் பண்ணுங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருந்துச்சு. பயிற்சியும் 2 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து இப்போ ஐயாவை நேரில் பார்க்குறதுக்கு இது ஒரு சந்தர்ப்பமாகவும் பயன்படுத்திக்கிட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு ஐயாவை பார்த்துன்ட்டு. அதனால் பயிற்சி பண்ணுறது உண்மையிலேயே எல்லாமே துன்பம் துன்பம் கஷ்டம் இதெல்லாம் பண்ணால் தான் கடவுள் அப்படிங்கிற வேறு பாதையில் நான் வளர்க்கப்பட்டோம். அந்த மாதிரி கட்டுப்பாடுகள் நிறைந்ததுலேருந்து அப்போ ஆனால் போக போக இன்னும் உடம்பையும் மனதையும் தேவையில்லாமல் துன்புறுத்திட்டு நம்ம இன்னும் குழப்பத்தில் ஆழ்ந்து போகிறது. அப்படியே ரிட்டன் அடித்து ஆப்போசிட்டில் தான் பாதை இருக்குது அப்படின்ட்டு ரிட்டன் ஆகி இப்போ வந்து அதுலேருந்து மீண்டு வந்துட்டுருக்கேன். இது எனக்கு கிடைச்ச வரமாக தான் பார்க்குறேன். இந்த மாதிரி நிறைய பேர் துன்பப்படுறவங்களுக்குலாம் இது கண்டிப்பாக வந்தாங்கன்னா இது ஒரு வரம் தான். கண்டிப்பாக எல்லோரும் பயன்படுத்திக்கிறணும். அதான் என்னோடய ஆசையும் எல்லாரோட ஆசையும். நன்றிங்க.
ஐயா வணக்கங்க ஐயா. என் பேர் பரணி, விழுப்புரத்துலேருந்து வந்திருக்கேன். நான் உபதேசம் வாங்கி பயிற்சி பண்ணிகிட்ருக்கேன். ஆனந்த வாழ்வு இது செகண்ட் டைம் அட்டன் பண்ணுறேன். நான் இப்போ ஐயா வந்து இந்த கைவல்ய விளக்கம் உரைங்களா, அது படிச்சுட்டு வரும்போது தெளிவு பெறணும், தெளிவு வேணும், தெளிவு வேணும்னா சிந்திக்கணும், சிந்திக்கணும்னா கேள்வி கேட்கணும். இது அதில் வந்து guru சீடன் மாதிரி ஒரு உரையாடல் வந்துகிட்டே இருக்கும். அதில் எனக்கு கிடைச்ச பாக்கியம், நான் ஐயாக்கிட்ட உபதேசம் வாங்கி ஐயா குருவில் பயிற்சி பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். சந்தோஷமாக இருக்குது. ஆனால் எனக்கு வந்து தெளிவு வேணும்னா சிந்திக்கணும். எனக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு தான் நான் சிந்திக்க முடியும். இந்த பயிற்சி பண்ணிட்டு வர்றதுனால எனக்கு கொஞ்சம் கவனம் கொஞ்சம் என் மேலே திரும்பி கொஞ்சம் நல்ல கவனங்கள் இருக்குது. இந்த கவனம் இருக்கும்போது இன்னும் எதனா கேள்வி கேட்க ஐயாவிட்டிருந்து குருக்கிட்டேருந்து என்னென்ன கேட்க முடியுமோ ஏதாவது கேட்டு கொஞ்சம் தெளிவு பெறலாம், சிந்திச்சு தெளிவு பெறலான்ற ஒரே நோக்கத்தோடு தான் நான் கிளாஸ்க்கு வந்தேன். ஐயா வந்து இதில் வந்து இந்த நான் யார் அந்த கேள்வி பார்த்திங்கன்னா, நான்ன்றது வந்து உடம்பு, உயிர், மனம், இது மூணும் சேர்ந்தது தான் நான். அந்த அந்த விஷயத்தில் வந்து இப்போ நான் இருக்கிறது பொசிஷன் அதான். நான்ன்றது இந்த உடம்பு தான், நான் என்று சிந்திக்கிறதுக்கு ஒரு மனம் செயல்படுது, என்னை பின்னால் இருந்து உயிர் இயக்குது. இந்த விஷயத்தில் வந்து சிலதெல்லாம் நான் தான் மனம், ஆத்மா தான் நான், அந்த மாதிரி இல்லாமல் இப்போ இருக்கிற உடம்பு, உன் உடம்பு மேலே நீ அக்கறை எடுத்துக்கோ, உனக்கு நீ தான் உயிர், உனக்குள்ளே தான் உயிர் இருக்குது, இப்போ நீ உயிராக இருக்கிறன்னா எது உயிர்னு தெரிஞ்சுக்கோ. அந்த மாதிரி நல்ல தெளிவு, நல்ல கேள்வி கேட்டிருக்கேன், சிந்திச்சு நான் தெளிவு பெறணும். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஐயாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நன்றிங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.